முஸ்லிம் மக்களுக்காக எங்கள் ஜனாதிபதி என்றும் உழைத்து கொண்டுதான் இருக்கின்றார். அதை நாங்கள் நிச்சயமாக கூறிக்கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கொண்டு வந்த சமுர்த்தி திட்டத்தின் மூலம் அந்நேரம் சமுர்த்தி அமைச்சராக இருந்த எஸ் பி திசாநாயக் அவர்கள் எந்த தகுதியும் இல்லாத, குறிப்பிட்டு சொல்லப்போனால் ஓயல் கூட பாசாகாத முன்னூற்று முன்னூறுக்கு பேருக்கும் அதிகமானவர்களுக்கு வேலையை கொடுத்து அந்த திணைக்களத்தை இன்று பாதாளத்தில் இட்டுள்ளார். அதற்கு உதாரணமாக பழைய விடயங்களை எங்களுக்கு சொல்லிக்கொள்ள முடியும். அதே போல தொழிலுக்கு அச்சுறுத்தலும் ஏற்பட்டுள்ளது. எமது அரசாங்கத்தின் கீழ் அவர்களின் நலன் கருதி பல வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுப்பதற்கு முயற்சிகளை எடுத்துள்ளோம். அடுத்து அந்த அடுத்து இந்த தலைப்புக்கு சம்பந்தமில்லாத ஒரே விடயமாக இருந்தாலும் எங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் இரு முன்னூற்றி ஐம்பத்தொன்பது பேர் அரசாங்க கட்சியில் இருப்பதனால் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் எங்கள் பிரதேசத்தில் உள்ள பல பிரச்சனைகளை நாங்கள் இங்கே பேச பேசுவதற்கு கடமை உள்ளது. அடுத்து இந்த முக்கியமாக சொல்ல வேண்டும், கம்பளை நகரசபை பற்றி. நகரசபை தலைவர் இருக்க அவர்கள் நபர நகரசபைக்கு உருத்தான கம்பளையில் ஆகக்கூடிய பெறுமதியுள்ள கிட்டத்தட்ட ஒரு பேச்சஸ் ஒரு கோடி ரூபாய்க்கு செல்லக்கூடிய இருபது பேச்சஸுக்கும் கூடுதலான ஒரு இடத்தை தனியார் ஒருவருக்கு சொல்லப்போனால் சபையில் சஜப கட்சியை சேர்ந்த அவர்களுடைய கட்சியை சேர்ந்த ஒருவருக்கு எலெக்ஷனில் போட்டி போட்டு ஒருவருக்கு கொடுப்பதற்கு பாரிய முயற்சியை எடுத்துக்கொண்டுள்ளால். முக்கியமாக நாங்கள் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். என்பிபி அங்கத்தவர்களும் அடுத்த கட்சிகளை சேர்ந்த உண்மையில் சொல்லப்போனால் அவங்களுக்கு சபையை நடத்துவதற்கு உதவி செஞ்ச பல கட்சிகள் சேர்ந்த அனைவரும் எதிர்த்து அந்த பிரச்சனையை இன்று தீர்த்துள்ளார்கள். ஆனாலும் வரக்கூடிய காலங்களில் கூட அதை மீண்டும் அவர் மகாசபாவுக்கு எடுத்து சென்று அந்த நபருக்கு பெற்றுக் கொடுக்க இருக்கிறார். அதை கட்டாயம் எமது அரசாங்கம் தடுத்து நிறுத்த வேண்டும். அவர் நாங்கள் சொல்லும் போதெல்லாம் கம்பளை நகரசபைக்கு பார்க்கின் வசதி இல்லை, அதுக்கான அரசாங்கத்தில் உள்ள இடங்களை தாருங்கள், கோப்ரடி போடுவதற்கான இடங்களை தாருங்கள் என்று எந்த வேளையிலும் எங்களுக்கு கேட்டுக்கொண்டு இருந்தாலும் அவர் அந்த இடங்களை எடுத்து தனியாருக்கு விற்று பணம் சம்பாதிப்பதில் தான் முக்கியமாக குறிக்கோளாக இருந்து கொண்டிருக்கின்றார். அதே போல எங்கள் எதிர்க்கட்சி உறுப்பினர் இம்ரான் மௌரூஃப் அவர்கள் இப்பொழுது பேசும்போது ஒரு விடயத்தை முக்கியமாக கூறிக்கொண்டிருந்தார். அவர் முஸ்லிம் முஸ்லிம் தாதிமாருக்கு இன்றைக்கு உடைகளை அணிந்து கொண்டு வைத்தியசாலைகளுக்கு செல்ல முடியாத ஒரு நிலை இருப்பதாகவும் சொன்னார்.
Honorable Fazmin Sharif, you have two more minutes.
அது நிச்சயமான ஒரு பொய்யான ஒரு கதையாக இருக்கின்றது. ஒரு சில இடங்களில், அதாவது முன்னால் தெரிவு செய்யப்பட்ட அரச அதிகாரிகள் எங்களுடன் இல்லாத சில அரச அதிகாரிகளுடைய வேலை காரணமாகத்தான் அது சம்பந்தமான பழைய விடயங்கள் ஒரு சில விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதை நாங்கள் எங்கள் ஜனாதிபதி அவர்கள் கவனத்துக்கும் எடுத்து சென்று, அதே போல எங்கள் அமைச்சரிடம் எடுத்து சென்று அதை நிச்சயமாக முஸ்லிம் பெண்களுடைய உடை சம்பந்தமான பிரச்சினையை நிச்சயமாக நாங்கள் நிவர்த்தி செய்வோம். அதே போன்று சில முஸ்லிம் அமைச்சர்களாக இருந்தவர்கள் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், பல வருடங்களுக்கு முன்னர் ஏற்பட்ட பல பிரச்சினைகள் சம்பந்தமாக இந்த கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குருக்கள் மடம் சம்பந்தமாக உங்களுக்கு தெரியும், அமைச்சர் ரவுஃப் ஹக்கீம் இருந்தவர், அவர் நீதி அமைச்சராக இருந்தார். அதே போல பல அமைச்சர்களாக இருந்த அவர்கள் இன்றைக்கு குருக்கள் மடம் சம்பந்தமாக கூட பல பிரச்சினைகள் இன்று பேசிக் கொண்டிருக்கிறார். அது சம்பந்தமாக எங்கள் பிரதி அமைச்சர் முனீர் முனவர் அவர்கள் இன்றைக்கு பல சட்ட நடவடிக்கைகளை எடுத்து முஸ்லிம்களுக்கு நீதி கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை வருங்காலத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தி தருவார். அதே போல உங்களுக்கு தெரியும், முஸ்லிம் மக்களுக்காக எங்கள் ஜனாதிபதி என்றும் உழைத்து கொண்டுதான் இருக்கின்றார். அதை நாங்கள் நிச்சயமாக கூறிக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு தெரியும், மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்க காலத்தில் முஸ்லிம் பெண்கள் பஸ்களில் அவர்களுடைய மார்க்க கடமையை, உதாரணத்துக்கு சொல்ல போனால் சோலை கூட போட்டுக்கொண்டு சொல்ல முடியாத நிலைமை, தொப்பியை போட்டுக்கொண்டு செல்லக்கூட கூட இல்லாமல் இருந்த நிலைமையில் இங்கு இருந்த பல முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் வாயை திறந்து கூட பேசாமல் இருந்தார்கள்.
Honorable Fadhlina Sheriff, your time is up.
இப்பொழுது முஸ்லிம்களுக்காக இந்த இனவாதம் இல்லாத எங்கள் அரசாங்கத்தில் எடுத்து செல்லக்கூடிய நல்ல திட்டங்களை அவர்கள் செய்ய விடாமல் தடுப்பதற்கும் முஸ்லிம் மக்கள் இன்றைக்கு என்பிபியுடன் இருக்கிறார்கள், அவரை தூரப்படுத்துவதற்கும் இவர்கள் பாரிய முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள வேண்டும் பிரதி சபாநாயகர் அவர்களே, முஸ்லிம்களுக்கு இந்த அரசாங்கத்தில் எந்தவித அநீதியும் நடக்க மாட்டாது. அது நடைபெறுவதற்கு எந்த சந்தர்ப்பமும் இல்லை. எதிர்க்கட்சியில் உள்ள முஸ்லிம் உறுப்பினர்கள் சும்மா பொய்யான குற்றச்சாட்டுகளை எங்கள் மீது சுமர்த்தி சுமர்த்தாமல் இருந்தால் அதுவே முஸ்லிம்களுக்கு செய்யக்கூடிய பாரிய நலவாக இருக்கும்.